எல்லாம் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தோழர்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தபாரக வ தஆலா இந்த மஜ்லிஸை அகாயிதுடைய இந்த தரிசிலே, இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இப்படிப்பட்ட அகாயித் கொள்கைகள் சம்பந்தப்பட்ட மஜ்லிஸ் ரொம்ப குறைவு. மஸ்ஜிதுகளே ஜல்சா நடக்கும், ஏதாவது தலைப்பிலே தஃப்சீர் நடக்கும், தர்சு ஹதீஸ் நடக்கும், பல்வேறு தலைப்புகளில் எங்களுடைய நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் நான் கேள்விப்பட்டேன், வேலூரில் எல்லா மசூதிகளில் இல்லை, சில மசூதிகளில் அகாயிதுடைய தர்ஸ், கொள்கைகளுடைய பாடம் என்ற தலைப்பிலே மாதந்தோறும் நடைபெறுகிறது என்று சொன்னால் ரொம்ப மகிழ்ச்சியான, அதுவும் கண்டினியூவாக ஒரு தலைப்பு, அதற்கு பிறகு இன்னொரு தலைப்பு, ரொம்ப அற்புதமான இந்த நிகழ்ச்சி. அந்த வேலூரில் இருக்கக்கூடிய சில பள்ளிவாசல்களில் இந்த தொரப்பாடியுடைய மஸ்ஜிது முஅல்லாவும் அகாயிதுடைய தரஸ் நடைபெறுகிறது என்று நான் கேள்விப்பட்ட பொழுது ரொம்ப சந்தோஷமடைந்தேன். பெரிய பெரிய மஸ்ஜிதுகளிலும் இது போன்ற தரஸ் இல்லை, தஃப்சீர் நடக்கும். நான் இந்த மஜ்லிஸுடைய முக்கியத்துவம் என்ன என்று நான் பல்வேறு மஜ்லிஸுகள் அதுவும் முக்கியம்தான். ஆனால் இது அகாயிதுடைய மஜ்லிஸின் நோக்கம் முதலிலே சொல்லிவிட்டு நான் தலைப்பிற்குள் செல்ல ஆசைப்படுகிறேன். அகீதா கொள்கை என்பது ஒரு மனிதருக்கு ரொம்ப அவசியம். மனிதனுடைய உடம்பில் தலை எவ்வாறு முக்கியமோ அப்படி ஈமான் உள்ள ஒரு மனிதனுக்கு அகீதா கொள்கைகள் அவ்வளவு அவசியம். உங்களுடைய கொள்கைகள் சரியில்லை என்று சொன்னால் நீங்கள் உலகத்திலே பல்வேறு நல்ல அமல்கள் செய்யலாம், ஆனால் எந்த பிரயோஜனமும் கிடைக்காது. ஏன்? அவருடைய கொள்கைகள் சரியில்லை. கொள்கைகள் சரியாக இருந்தால்தான் எங்களுடைய எல்லா அமல்களும் ஒப்புக்கொள்ளப்படும். எல்லா அமல்கள் நாங்கள் உலகத்திலே செய்யக்கூடிய அமல்கள் சிறிய அமல்கள் தான். பெரிய பெரிய அமல்கள் எல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், சிறிய அமல்கள் தான் செய்கிறோம். ஆனால் அந்த சின்ன அமல் கூட அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு அகீதா கொள்கைகள் சரியாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு கலிமா என்ன என்ன என்று கேட்டால் தெரியவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள், அதற்கு பிறகு சொல்ல மாட்டோம்.
உங்களுடைய நபி யார் என்று கேட்கப்பட்ட பொழுது நபியுடைய பெயர் தெரியல. நிறைய எங்களுடைய வாலிபர்களுக்கு நானும் சில உலமாக்களும் அப்படியே ஆலோசனை செய்வதற்காக, அப்படியே ஆராய்ச்சி செய்வதற்காக மொஹல்லாக்குள்ளே வேற மொஹல்லாக்குள்ளே போனா நிறைய பேர்களுக்கு நபியுடைய பெயர் என்ன சொல்லுப்பா என்று சொன்னால் ஏதோ ஒரு பெயர், ஹசரத் ஹாஜா மொயினுதீன் என்று சொல்லுகிறான், அப்துல் காதிர் ஜீலானி என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார்கள். எந்த நபி தங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்காக அழுது அழுது துவா கேட்டாரோ, எல்லா நேரத்திலும் இந்த உம்மத்துக்காக ஃபிக்ரிலே இருந்தாரோ, அந்த நபியுடைய பெயர் கூட எங்களுக்கு ஞாபகம் இல்லை என்று சொன்னால், அந்த நபியுடைய பெயர் கூட எங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், எப்படி அவர்களுடைய உம்மத்தியாக இருக்கக்கூடிய தகுதி என்று சொல்லும். உம்மத்தியாக இருக்கிறோம், அல்லாஹு தாலா கேட்காமலேயே பெருமானாருடைய உம்மத்தில் எங்களை படைத்தான் என்று சொன்னால், பெருமானாரை பற்றி பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் முஃமினாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் 7 விஷயங்கள் மீது நம்பிக்கை கொள்ளாதவரை உண்மையான முஃமினாக முடியாது. கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஈமானை முஃபஸ்ஸல் எங்கள் ஆசிரியர்கள் மீது அல்லாஹ் கருணை செய்வானாக, மக்தபிலேயே ஓதி தந்திருக்கிறோம். கலிமா, ஷஹாதத், ஈமானை முஃபஸ்ஸல், ஈமானை முஜ்மல் அர்த்தம் தெரியாவிட்டாலும் சின்ன வயதிலேயே ஈமானை முஃபஸ்ஸலை சொல்லிக் கொடுத்து விடுகிறார்கள். அந்த ஈமானை முஃபஸ்ஸலில் 7 விஷயங்கள் இருக்கிறது. அந்த 7 விஷயத்தை நம்பாதவரை ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக முடியாது, ஒரு முஃமின் முஃமினாக முடியாது. அந்த 7 விஷயத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் பல மணி நேரம் பேசலாம். நான் அப்படியே சாதாரண முறையில் 7 விஷயத்தை சொல்லி தலைப்பிற்குள் போக நினைக்கிறேன். அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்வது, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி, மலக்குமார்களின் மீது ஈமான் கொள்வது, வருசுலிஹி, ரசூல்மார்களின் மீது, அல்லாஹ்வுடைய தூதர்கள் மீது நம்பிக்கை கொள்வது, வகுதுபிஹி, அல்லாஹ்வுடைய வேதங்களின் மீது, அல்லாஹ்வுடைய கிதாபுகளின் மீது நம்பிக்கை கொள்வது, வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளின் மீது நம்பிக்கை கொள்வது, வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா, தக்தீரின் மீது ஈமான் கொள்வது. என்ன நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அல்லாஹ்வின் புறத்தில் தான் நடக்கிறது என்ற நம்பிக்கை. ஏழாவதாக வல்பாசி பாதல் மௌத், நாங்கள் மரணித்ததற்கு பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோம், அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு நடக்கும், இது எல்லாம் இதன் மீது நம்பிக்கை. இந்த 7 விஷயம், இதை நம்பாத வரை ஒரு முஃமின் முஃமினாக முடியாது, ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக முடியாது.